Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய சாக்லேட்ஸ், இனிப்பு அதெல்லாம் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த பூச்சி மருந்து எப்படி ரெடி பண்ணி நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் என்னென்ன எடுத்துக்கிறீங்கன்னா, ஈஸியாக நம்ம வீட்டை சுற்றி உள்ள பொருள் தான், கிடைக்கக்கூடிய பொருள் தான். வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு எடுத்துகிட்டா போகிறோம். அதாவது எலசா நல்லா எலசா இருக்கணும். ரெண்டு குச்சி எடுத்துகிட்டா போகிறோம். இந்த அளவு நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவு. அதே மாதிரி மிளகு வந்து ஒரு நாலே நாலு மிளகு போகிறோம். ஜீரகம் வந்து சும்மா ஒரு பிஞ்ச் தான் போகிறோம். ஓமம் கொஞ்சம் எடுத்துக்கணும். ரெண்டே ரெண்டு பல் பூண்டு. அப்புறம் வெத்தலை நல்லா எலசாக எடுத்துக்கோங்க. எல்லாமே எலசாக எடுத்துக்கிட்டது நல்லது. அப்புறம் நல்லா அரைக்கலாம், இல்லைன்னா ரொம்ப கரடு முரடாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக துளசி இலை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் தேவையான பொருட்கள், இவ்வளோ தான். இது எல்லாமே நம்ம ஆற்றை சுற்றியே கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதனால நான் ஈஸியாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். வேப்பலை வந்து எதுக்கு எடுத்துக்கோன்னா, போ அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பூச்சியை வந்து விரட்டுறது இந்த வேப்பிலை தான். அதனால் முக்கியமாக மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த வேப்பிலை தான். மற்ற எதுவும் ஒரு பொருள் எனக்கு மிஸ் ஆகுது அப்படின்னாலும் தேவையில்லை, பரவாயில்ல, ஓகே. வேப்பிலை, மிளகு வந்து உடம்புல உள்ள சளி அதெல்லாமே அப்படியே சுக்குநூறாக இறக்கிடும். ஜீரகம் வந்து நல்லா டைஜஷன் ஆகும். ஓமமும் அதே மாதிரி தான். அந்த கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம்லாம் குழந்தைங்களுக்கு இருந்தது, சாப்பிடாம வயிறு உப்பி போயிருந்ததுன்னா இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த ஓமம். அதே மாதிரி இந்த பூண்டு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் பூண்டு வந்து குழந்தைங்களுக்கு சேர்த்திக்கோங்க. வெத்தலையும் அதே மாதிரி தான், நல்லா டைஜஷன் ப்ராப்ளம்லாம் ரெகுலர் பண்ணும். துளசி எல்லாம் உங்களுக்கே தெரியும், சாதாரணமாக சளியெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாமே அப்படியே அறுத்துரும். உடம்பையும் வந்து சுத்தம் பண்ணும். இதெல்லாமே தேவையான பொருட்கள். ஒவ்வொரு பொருளாக இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக இந்த அம்மியில் வச்சு நம்ம அரைக்க போகிறேன். அம்மி இருந்ததுன்னா பெஸ்ட்டு, நீங்கள் அம்மிக்கல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஜார் தான் இருக்குது எங்கிட்ட அப்படின்னாக்கா ஓகே, வேறு ஆப்ஷன் கிடையாது, ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அம்மிக்கல் எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, இதெல்லாம் ஒவ்வொரு பொருளாக வச்சு நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டு வேப்பிலை எடுத்து வச்சுன்றேன். இது வந்து எப்படி சாப்பிட்ணும், எந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் எல்லாமே நான் இந்த வீ வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பூண்டு, துளசி இலை, வெத்தலை வந்து மேலே காம்பு இருக்கும் இல்லையா, அந்த காம்பையும் கிள்ளிடணும், கீழே நுனியுமே எடுத்துடணும். எடுத்துட்டு இதை ரெண்டாக பிச்சிடணும். அப்புறம் ஜீரகம், ஓமம் அதையும் சேர்த்து ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். பக்கத்தில் தூத்தம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அரைக்கணும். எப்படி அரைக்கிறது பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி நல்லா பூண்டு இருக்கிறதுனால ரெண்டு தட்டு தட்டிக்கணும். தட்டிட்டு நீங்கள் அரைச்சிடனா உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ எடுக்காத, நான் சொல்லும் போது எடு. ஆ ஆ ஆ இருக்கிறியா? அரைக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா நைஸாக அரைக்கணும். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து அதை வந்து குடிக்கலாம். சில பேர் வந்து தண்ணியில் வந்து கரைச்சி கொடுப்பா, அதில் நல்லா குடிக்கணும் அப்படின்னாக்கா இது நல்லா நைஸாக அரைக்கணும். சில பேர் வந்து உருண்டையாக அப்படியே முழுங்கின்றுவா. அதுக்கு நீங்கள் ஒன்று ரெண்டாக அரைச்சுண்டா போதும். நான் வந்து என்னோட குழந்தைக்கு வந்து மாதிரி நைஸாக நல்லா அரைச்சின்னு தண்ணியில் தான் கரைச்சி தர போகிறேன். ஏன்னா அவனுக்கு வந்து சின்ன வயசு தான், ஆறு வயசு தான் ஆறுதுங்கிறதுனால இந்த மாதிரி தான் கொடுத்து நான் பழக்கம் பண்ணியிருக்கேன். அதனால இந்த மாதிரி தான் கொடுக்க போகிறேன். இது வந்து சின்னவாலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்க வந்து அந்த ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறா இல்லையா, ரெண்டு வயசுலேருந்து தாராளமாக இது நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. அதுக்கு நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொறுப்பு. நான் ஏற்கனவே இதை வந்து இதை பற்றி என்னோடய வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஒரு தடவை இன்னைக்கு அரைக்கிறதுனால உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க அப்பப்போ. அம்மிக்கல்லாம் நம்ம யாருமே இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள் அரைக்கிறதுக்கு மருத்துவத்துக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை விட பெஸ்ட்டு வேறு எதுவும் கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. நல்லா நைஸாக அரைச்சிருந்தேன். இந்த அளவு போதும். இந்த மருந்தை வந்து மாதத்துக்கு ரெண்டு முறை நம்ம கொடுக்கலாம். அதாவது சாட்டர்டே எடுத்துக்கோங்க, அப்படின்னா குழந்தைங்களுக்கு லீவு, அதனால சாட்டர்டே எடுத்துக்கோங்க. மாசத்துல ரெண்டு சனிக்கிழமை இந்த மருந்தை வந்து காலம்பரை வெறும் வயிற்றுல, குழந்தைகளை வந்து ப்ரஷ் பண்ணிட்ட உடனே வெறும் வயிற்றுல தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதாவது அளவு நான் சொல்கிறேன் எந்த அளவுன்னு. இந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரால் வந்து கொஞ்சம் அரை இதுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இந்த இப்போ நான் அரைச்சி வச்சிருக்கேன் இல்லையா இந்த விழுதை, இதையும் வந்து இதில் போட்டுட்டு இதால் அரை டம்ளர் வந்து நம்ம கொடுத்தா போதும் குழந்தைங்களுக்கு. குட்டி குழந்தையா இருக்குது, குழந்தை ரொம்ப குட்டியாக இருக்கனால பாலாடை இருக்கு இல்லையா, அதால் ஒரு பாலாடை நீங்கள் கொடுத்தா ஓகே. அப்புறம் ஒரு அஞ்சு வயசு அப்படின்னாக்கா நான் இப்போ சொன்னேன் இல்லையா இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். வயிற்றுக்கு எதுவுமே உபாதை பண்ணாது. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு வந்து இந்த மருந்து கொடுத்துட்டு குழந்தைக்கு நல்லா தலை தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டுருங்க. பசங்களாக இருந்ததுன்னா நல்லா எண்ணெய் வச்சு தேய்ச்சி ஆயில் பாத் மாதிரி பண்ணுங்க. பொன் குழந்தையா இருந்தால் வெறும் தலைக்கு விட்டுருங்க. எல்லாருக்குமே இந்த மருந்தை நம்ம கொடுக்கலாம். அன்னைக்கு வந்து வெறும் ரசம் சாதம் மட்டும் கொடுங்க போதும். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் குழந்தைக்கு சப்போஸ் வயிற்றால போச்சுன்னா போகும், மறுநாள் வந்து குழந்தைங்களுக்கு நல்லாயிடும். ஏன்னா இதுலேயே வந்து அந்த காரம்லாம் நம்ம சேர்க்குறோம் இல்லையா, மிளகு, ஜீரகம், வெத்தலை, துளசியோட காரம்லாம் இருக்கிறதுனால அன்னைக்கு வந்து லைட் காரமாக கொடுங்கோ, இல்லை தயிர் சாதம் அந்த மாதிரி கொடுங்கோ. நல்லா அந்த பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா பாத்ரூம் மோஷன் வழியாக குழந்தைங்களுக்கு எல்லாமே வெளியில வந்துடும், சுத்தமாகும், வயிறுமே சுத்தமாகும். நம்ம இப்போல்லாம் இது வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. என்ன பண்ணிடுறோம்னா இங்கிலீஷ் மெடிசனாக கொடுத்துறோம். அந்த பூச்சி மருந்துன்னு சொல்லி விற்பா இல்லையா, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும்னு சொல்லி சொல்கிறாள், அந்த மருந்து நம்ம கொடுத்துறோம். ஆனால் இந்த மாதிரிலாம் கொடு கொடுக்கலாம். ஏன்னா நமக்குலாம் ஈஸியாக வந்து இந்த பொருள்லாம் கிடைக்கிறது. வெளிநாட்டில் உள்ளவாளுக்கு கூட இந்த பொருள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அவளுமே இதுதான் ரெஃபர் பண்ணுறா, ப்ரிஃபர் பண்ணின்னு இருக்கா. அதனால நம்ம வந்து அழகா இந்த மாதிரி பொருள் கிடைக்கும் போது எதுக்கு இங்கிலீஷ் மெடிசனை நம்ம தேடணும் சொல்லுங்க. அதனால இந்த மாதிரி எனக்கு பொருள்லாம் கிடைக்குதுனாக்கா இதே மாதிரி இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பார்த்தீங்களா, இதுதான் அளவு, இதுதான் அளவு. இந்த இப்போ நான் தண்ணி கரைச்சின்னு இருக்கேன், ஒரே சும்மா ஒரு உருண்டை தான் அந்த மருந்து இருக்குது. ஸோ தண்ணியில் தான் இதை நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோங்கிறதுனால தாராளமாக இந்த டம்ளர் ஃபுல்லாக அந்த குழந்தை அஞ்சு வயசுலேருந்து ஆறு வயசு உள்ள குழந்தைகள் எல்லாமே பெரியவா எல்லாருமே இது குடிக்கலாம். நம்ம பெரியவாளாக இருந்தால் ஒரு ரெண்டு வாய் நம்ம விட்டுக்கலாம். நம்மளும் வெறும் வயிற்றுல விட்டுட்டுக்கிறது நல்லது. காப்பி குடிச்சிட்டோன்னா அது கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. வெறும் வயிற்றுல சாப்பிடுங்கோ, குடிங்கோ. அதுக்கு நாலு வயசு, மூணு வயசு, ரெண்டு வயசுனா இதில் ஒரு பாலாடை மட்டும் நீங்கள் கொடுங்கோ, வெறும் வயிற்றுல கொடுங்கோ. கண்டிப்பாக பூச்சி எல்லாமே செத்து போயிடும். பூச்சி இருந்ததுன்னா அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, பசிக்காது, குழந்தைங்க நை நைன்னு அழுதுன்னு இருக்கும். அதனால இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் ஆனால் பார்க்குறேன், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறேன். இப்போ வந்து இப்போ நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் நிறைய சொல்லணும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். நீங்கள் மேற்கொண்டு என்னை என்கரேஜ் பண்ணால் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கும் சொல்லணும்னு ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், மருத்துவ குணங்கள், ஆன்மீக தகவல் கண்டிப்பாக நான் எல்லாமே சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் த சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. இந்த மாதிரி மருந்து நீங்கள் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. மாதத்தில் ரெண்டு முறை கொடுத்தா போதும். அடிக்கடி கொடுக்கணும்னு கிடையாது, அடிக்கடி கொடுக்கவும் வேண்டாம். மாதத்தில் ரெண்டு முறை மட்டும் கொடுங்க. எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் கொடுக்கணுங்கிறத விஷயத்தையும் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்து பார்த்துட்டு எனக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நான் இந்த மாதிரி வந்து அஞ்சாறு வருஷமாக என் குழந்தைக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நாங்களும் பெரியவாளும் ஆற்றுல வந்து இந்த மாதிரி குடிச்சிக்கிறது, குடிச்சிட்டு தான் அடுத்து காஃபி நாங்கள் குடிப்போம். அதனால் வயிறு வந்து எங்களுக்கு க்ளீனாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமோ எதுவுமே கிடையாது. குழந்தைக்கும் வந்து இப்போ நான் இது கொடுக்கல, ஒரு மாதம் ஸ்டாப் பண்ணிட்டேன்னா அவன் எனக்கே தெரிஞ்சிடும் எப்படி இருக்குது, அவன் ஒழுங்காக சாப்பிட சாப்பிட மாட்டான், பிடிவாதம் பண்ணுவான், அப்புறம் மோஷனில் வந்து அந்த பூச்சியாக வந்து வரும். அதனால் நான் கரெக்டாக கண்டினியூவாக இதை வந்து மாதத்தில் ரெண்டு முறை கொடுத்துட்ருக்கேன். சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணுறதுனால தான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் கண்டினியூவாக செய்கிற விஷயங்களை என்றைக்குமே விட்டுறாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க, முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுங்கள். இப்போ எனக்கு இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னாக்கா சிம்பிள், நம்ம ஆற்றுல இருக்கோம் இல்லையா, வெத்தலை எப்போவுமே கிடைக்கும். வெத்தலை தோ அப்புறம் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க, அப்புறம் ஜீரகம் எடுத்துக்கோங்க. இதை மூணை மட்டுமே அரைச்சோ இல்லை மிக்சியில் அரைச்சோ அந்த தண்ணியை குடிங்க கொடுங்க. அதுவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு கேட்கும். அதாவது இது ஃபஸ்ட்டு, அது செக் செகண்டாக நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட் ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். இதுவுமே கிடைக்கல பட்சத்துக்கு நான் சொல்கிறேன். இதை குடிச்சு பார்த்துட்டு எனக்கு மேற்கொண்டு கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் நான் வேறு ஒரு முக்கியமான தகவலில் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye bye.